படம் வெளியான மூன்று நாட்களுக்கு பிறகு விமர்சனங்களை பதிவிடுமாறு ஃபெப்சி தலைவர் ஆர்.கே செல்வமணி வேண்டுகோள் விடுத்துள்ளார். சசிகுமார் நடிப்பில் ஜூலை பத்தாம் தேதி வெளியாக உள்ள ஃப்ரீடம் திரைப்படத்தின் இசை வெளியீட்டு விழா சென்னை வடபழனியில் நடைபெற்றது. இதில் பங்கேற்று பேசிய செல்வமணி, தற்போது தயாரிப்பாளர்களை விட ஓடிடி நிறுவனங்கள்தான் ரிலீஸ் தேதியை தீர்மானிப்பதாக ஆதங்கம் தெரிவித்தார்.
Tamil Cinema வில் தயாரிப்பாளரோ இயக்குனரோ இல்லை ஹீரோவோ யாரும் அவங்க டிசைட் பண்ணுறது இல்லை. இது படத்தை முதல்ல ஓடிடி வந்து அவங்க டிசைட் பண்ணுறாங்க. நான் இந்த இந்த பட்ஜெட்டு இந்த வருஷம் பட்ஜெட் முடிஞ்சிடுச்சுங்க, ஒரு பெரிய படம், அது படம் முடிஞ்சிடுச்சு, இந்த படம் இப்போ ரிலீஸ் பண்ணணும். நான் ஓடிடியில் சொல்லிட்டாங்க, இல்லை சார் எங்கள் பட்ஜெட் முடிஞ்சிடுச்சு, நீங்கள் அடுத்த வருஷம் ரிலீஸ் பண்ணீங்க. முடிஞ்ச படத்தை இப்போ வச்சுருக்காங்க. உங்களோட சம்பளத்தை எல்லாம் ஓடிடியும் சேட்டலைட்டும் அது மாதிரி லாபத்தில் வச்சுக்கிட்டு தமிழ் திரையரங்கு திரை திரையரங்கில் தமிழ்நாட்டில் இருக்க திரையரங்கில் அதில் என்ன சேலபிள் இருக்கோ அந்த சேலபிளுக்கு ஒரு படம் பண்ணிங்கன்னா ரிலீஸ் டேட்டு நீங்களே ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். அப்போ உங்கள் பின்னாடி ஓடிடியும் சேட்டலைட் வருவாங்க. ஆனால் இன்னைக்கு எவ்வளோ பெரிய இயக்குனர் இயக்குனராக இருந்தாலும் என்ன பெரிய உச்ச நட்சத்திரமாக இருந்தாலும் அவங்கெல்லாம் ஓடிடி என்னைக்கு டிசைட் பண்ண சொல்கிறாங்களோ அன்றைக்கி தான் ரிலீஸ் பண்ண வேண்டிய ஒரு கஷ்டமான ஒரு துர்பாக்கியமான நிலைமை இருக்குது. இந்த படத்தை பற்றி எழுதுறதுக்கு நல்ல விஷயங்கள் நூறு விஷயங்கள் இருக்குது. அதனால் நீங்கள் இதை பற்றி நல்ல விஷயங்களை எழுதி மைனஸ் எதாவது இருந்தால் மூணு நாள் கழிச்சு எழுதுங்க. எப்படியும் அதுக்குள்ளே பெட்டி வந்து திரும்பி வந்துடும். நீங்கள் வந்து எங்களுக்கும் படம் ஓட வேண்டிய அவசியம் இல்லை. நாங்கள் எதிர்பார்க்குறதே இப்போ வந்து வெள்ளி சனி ஞாயிறு தான்.
பறந்து போ படத்தின் வணிக ரீதியான வெற்றி இனி இடைவெளியை குறைத்து அடுத்தடுத்து படங்களை இயக்க வேண்டும் என்பதை உணர்த்துவதாக இயக்குநர் ராம் நெகிழ்ந்துள்ளார். பறந்து போ பட வெற்றியை கொண்டாடுவதற்காக நடிகர் சிவாவுடன் கோவை சென்ற இயக்குநர் ராம் அங்கு கேக் வெட்டி மகிழ்ச்சியை வெளிப்படுத்தினார்.
கலகலப்பான ராமா, கலகலப்பான ஒரு படத்தை கொடுத்துருக்காரு. எப்படி முடிஞ்சது?
கோயம்புத்தூர் தான் கதை எழுதின ஊர் கோயம்புத்தூர்னால கோயம்புத்தூர் கொஞ்சம் ஜாலியாக தானே இருக்கு இல்லை தோழர்?
இல்ல சார், எனக்கே அவர்கிட்ட ஒரு கேள்வி இருக்கு.
பெரும்பாலும் கோயம்புத்தூர் ஜாலியாக தான் இருக்கு. அதனால
அது நல்லா தானே இருக்கு, சந்தோஷமா தானே இருக்கு, அதை என்ஜாய் பண்ணலாமே.
இப்போ ரவிவர்மன் ஃபோன் பண்ணாரு, ராங் காம்பினேஷன் ரைட் ஃபிலிம் அப்படின்னு சொன்னாரு. நீங்க நாலு படம் தானே எடுத்துருக்கீங்க, அஞ்சாவது படம் இப்படி எடுத்துருக்கோம், இப்படி எடுப்போம், பேய் படம் எடுப்போம், எல்லா படமும் எடுக்கலாம். ஸோ நாங்கள் இன்ஸ்பிரேஷன் லைஃப் சந்தோஷமா தானே இருக்கீங்க நீங்க, இல்லையா? இல்லையா?
இல்ல, நீங்க கேக்குறத பார்த்தா ஏன் ஏன் சந்தோஷமான படம் எடுத்தீங்க அப்படின்னு.
நீங்க ஏன் சந்தோஷமான படம் எடுத்தீங்க, எப்படி எடுக்கலாம்? எதிர்ப்பு எதிர்பார்ப்பு வந்து சந்தோஷமான படம் எடுக்கக்கூடாதுன்னா எடுக்கக்கூடாதுன்னா எப்படி சொல்றது?
இல்ல, படம் நல்லா இருக்குன்ற எதிர்பார்ப்பு உங்களை கஷ்டப்படுத்துதா?
இல்லையே, அது அவர் சந்தோஷமா தான் சார் சொல்றாரு.
அண்ணே, ஒரு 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 ஹோட்டல் போறோம், சாப்பிடுறோம், சாப்பாடு நல்லா இருக்கா நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு வந்துடணும். ஏன் நல்லா இருக்குன்னு கேட்டா நம்ம என்ன சொல்ல முடியும்?
அவரோட எல்லா படங்களுமே நல்லா இருக்கு, அதுல மாற்றம் இல்லை. பட் இந்த மாதிரி ஒரு டோன்ல எதிர்பாராத ஒரு டைம்ல வந்திருக்கிறது.
அதான் நீங்க சந்தோஷமா,
நீங்க உங்களுக்கு பிடிச்சதா பிடிக்கலையா? அப்புறம் அதுல என்ன பிரச்சனை கொடுக்க?
அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு. அதுக்குதான் எடுத்தாரு
இன்ஸ்பிரேஷன் அதான் கோயம்புத்தூர், இங்க இருக்கக்கூடிய மக்கள் வாழ்ந்த வாழ்க்கை சந்தோஷமா, ஒரு சந்தோஷமான டைம்ல சந்தோஷமான கதை பண்ணுவோம் அப்படின்னா.
ஒவ்வொரு படத்துக்குமான இடைவெளி அப்படின்னு வந்து ரொம்ப அதிகமா எடுத்துக்கிறீங்களே.
இந்த தடவை இந்த பெரிய வெற்றி ஆயிடுச்சுல சார், இடைவெளி குறைஞ்சு
சார். நீங்க கூடிய விரைவில் நிறைய படங்கள் பண்ணணும், எங்க ஆசை தான்.
அது பறந்து போய் தொடங்கி வச்சிருச்சுன்னு நினைக்கிறேன். ஏன்னா அந்த ஒரு கிடைச்சிருக்கக்கூடிய அந்த வணிக ரீதியான பெரிய வெற்றிங்கிறதா அதற்கான கதவுகளை திறக்கும், அது நடந்துட்டு இருக்குன்னு நினைக்கிறேன்.
சினிமா உலகை ஃப்ரேம் பை ஃப்ரேம் படம் பிடித்து காட்டும் Thanthi Cinema சேனலை இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.